Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்ச வந்து கூனி மீன் அப்படின்னா அந்த சின்ன இறால், அந்த இறாலோட அந்த குஞ்சு சின்னதாக இருக்கும்ல அதுதான். இது வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் சாப்பிட்டது, ரொம்ப வருஷம் ஆச்சு இப்போ சாப்பிட்டேன். இப்போ இது பார்த்திங்கன்னா எவ்வளோத்துக்கு வாங்கியிருக்கோன்னு பார்த்திங்கன்னா ரெண்டு கூறு, ரெண்டு கூறுன்னா அப்படி பிரித்து வச்சுருப்பாங்க. ஒரு கூறு பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா விலை. இது மொத்தமாக பார்த்திங்கன்னா நூறுரூவா. ஆனால் இதை வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா வந்து அதில் பார்த்திங்கன்னா பொடி பொடியாக மண் வந்து இருக்கும். அதனால் வந்து ரெண்டு தண்ணி மூணு தண்ணி நம்ம வந்து கழுவி எடுத்துக்கணும். இந்த பெரிய சைஸ் அரிப்பு மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதில் போட்டுட்டு பைப்பில் வச்சு வாஷ் பண்ணிவிட்டா அந்த ம அந்த மண் எல்லாமே அதில் கீழே போயிடும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து சமைக்கும் போது பார்த்திங்கன்னா அதில் வந்து சின்ன சின்ன மண்ணாக இருக்கும். அதனால தான். இப்போ கழுவி எடுத்து வச்சாச்சு. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுடுங்க. பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. இதுக்கு மசாலா எல்லாமே ரொம்ப கம்மியாக தான் நம்ம வந்து ஒரு கூட்டு மாதிரி தான் இதை வந்து பண்ண போகிறோம். முருங்கலெல்லாம் போட்டு வறுத்து தான் எடுக்க போகிறோம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி மட்டும் போட்டால் போதும். அதை லைட்டாக இடித்து போட்டுவிடுங்க. அப்புறம் ரெண்டு உள்ளி பொடியாக கட் பண்ணி போட்டுவிடுங்க. அதை போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிக்கிடுங்க. அந்த உள்ளி வந்து நல்லா வந்து வதங்கணும். நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ நல்லா வதங்கிட்டு வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கலையை வந்து நல்லா உருவிட்டு நல்லா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து தண்ணியில் வச்சு லைட்டாக வந்து வாஷ் பண்ணி எடுத்துங்க. நான் டேரெக்டாகவே மரத்தில் தான் பறித்து எடுத்தேன். ஆனாலுமே லைட்டாக வந்து வாஷ் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து பூச்சி ஏதாவது இருக்கும், அதனால தான். இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கினாலே போதும், அது நல்லா வதங்கிடும். இது அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். இப்போ இதுக்கு வந்து ஒரு தேங்காய் வந்து அரைச்சிக்கிடலாம். தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் லைட்டாக வந்து ஒரு சுற்று சுற்றினா போதும், ரொம்ப வந்து அரைப்படக்கூடாது. இப்போ வந்து முருங்கையும் நல்லா வந்து வதங்கிட்டு இப்போ நம்ம வந்து கழுவி வச்சுருந்த அந்த கூனியை வந்து போட்டுடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து போடும்போது பார்த்திங்கன்னா அது வந்து ஒன்றா சேர்ந்து இருந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா எல்லாமே கொஞ்சம் குக்காக ஆரம்பிச்சிரும். நல்லா வந்து ஒத்த ஒத்தையாக உதிரி உதிரியாட்டு வந்துடும். பார்த்தாலே நல்லா டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். இப்போ பாருங்கள், இப்போ பார்க்கும்போது தெரியும் நல்லா வந்து அது வந்து கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒன்றோடி ஒன்று சேர்ந்துலாம் இருக்காது. நல்லா வந்து உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிடும். இந்த ஆப்பையில் எடுத்து காமிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் அது எவ்வளோத்துக்கு நல்லா வந்து வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணிக்கிடலாம். ரொம்பவே சிம்பிளான மசாலா தான். நம்ம வந்து ஒரு கூட்டு வைக்கும்போது எப்படி நம்ம வந்து பண்ணுவோமோ அதே மாதிரியான மசாலா தான். இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, இவ்வளோ தான்.
இது எல்லாமே போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அடுப்புலேயே வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வந்து குக் பண்ணணும். லைட்டாக வந்து அந்த மசாலா போட்டிருக்கறனால அந்த பச்சை வாசனை மட்டும் போகணும், மற்றபடி ரொம்ப நேரம் நம்ம வந்து போட வேண்டாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அந்த எல்லாமே ஒன்றா சேர்ந்து வரணும். அந்த நல்லா வந்து வதங்கி அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டுனாலே ஒரு நல்லா வந்து ஒரு மணம் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த தேங்காய் தேங்காய் போட்டுட்டு ரொம்ப நேரம் நம்ம வந்து அடுப்பில் வைக்கவே வேண்டாம். ஏன்னா வந்து மசாலா எல்லாமே நம்ம வந்து போட்டுட்டு வந்து நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு குக் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து போட்டுட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சாலே போதும். அது சேர்ந்து மிக்ஸ் ஆகி வந்தால் மட்டும் போதும், அப்படி நல்லா சூப்பராக இருக்கும். இந்த டைம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இந்த கூனி வந்து கிடச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். காரமும் கம்மியாக இருக்கும், மைல்டாக இருக்கும். நம்ம வந்து சும்மாவே கூட சாப்பிடலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைனா கூட நம்ம வந்து மீன் கறியோ அப்படி இல்லைனா ரசம் சாம்பார் எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.